Hello friends, my name is Vaibhav Raju Limbe. நான் நாண்டேட் மகாராஷ்டிராவிலிருந்து வந்தவன். ஒரு வருடத்திற்கு முன்பு நாங்கள் மற்றும் எங்கள் முழு குடும்பம் தாய்த்தி ஒன்று நவம்பர் பதினேழு அன்று எங்கள் அனைவரும் சிடி சென்று கொண்டிருந்தோம்.
I am from Nanded, Maharashtra. तो एक साल पहले मैं और मेरी फैमिली सत्रह नवंबर को हम सब शिरडी जा रहे थे।
செல்லும்போது எங்கள் கார் விபத்து ஏற்பட்டது.
तो जाते समय हमारा एक कार एक्सीडेंट हो गया, उसमें हमारा सी एन जी ब्लास्ट हुआ था, तो हम फैमिली बर्न उसमें मेरा फिफ्टी सिक्स परसेंट बर्न था।
அதில் செஞ்சி வெடித்தது. அதனால் எங்கள் குடும்பம் முழுவதும் எரிந்து விட்டோம். அதில் எனது ஐம்பத்தாறு சதவீதம் முழுமையாக எரிந்து விட்டது.
तो वहाँ से हमें थोड़ा
அங்கிருந்து நாங்கள் கொஞ்சம் மிகுந்த அவசர நிலையில் இருந்தோம். எனவே எனக்கு ஆரங்காபாத்தில் சிகிச்சைக்காக மாற்றப்பட்டது.
क्रिटिकल कंडीशन में था, तो मुझे औरंगाबाद में शिफ्ट करे के लिए। तो वहाँ पे ट्रीटमेंट करते समय मुझे सर्जरी फोर सर्जरी उसमें थोड़ा रिकवर हुआ था।
அங்கே சிகிச்சை செய்யும் போது எனக்கு நான்கு அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டது. அதில் கொஞ்சம் மீட்கப்பட்டது.
उसके बाद उन्होंने मुझे शिफ्ट किया नांदेड़ किए, थोड़ा रिकवर हुआ था।
அதன் பிறகு அவர்கள் என்னை நாண்டேடுக்கு மாற்றினர்.
उसके बाद उन्होंने मुझे शिफ्ट किया नांदेड़ किए, नांदेड़ में जाने के बाद थोड़े फेस की रिकवरी नहीं हुई थी, इसलिए मैंने वहाँ पे भी सर्जरी की थी।
ஆனால் நாண்டேடுக்கு சென்ற பிறகு முகத்தின் மீட்பு இல்லை. எனவே அங்கேயும் நான் அறுவை சிகிச்சை செய்தேன். அங்கு சில காரணங்களால் சிவிபி சென்டர் லைன் தொற்று ஏற்பட்டது.
तो वहाँ पे मुझे कुछ की वजह से सी का सेंट्रल लाइन का इन्फेक्शन हो गया था, उसकी वजह से मेरी पूरी जो स्किन ग्राफ्टिंग थी, नांदेड़ में जाने के बाद थोड़े फेस की रिकवरी नहीं हुई थी, इसलिए मैंने वहाँ पे भी सर्जरी की थी।
அதன் காரணமாக என் முழு தோல் கிராஃப்டிங் முற்றிலும் கெட்டுப்போனது. அதாவது தொற்று அதிகமாகிவிட்டது. அதன் பிறகு மீண்டும் எனக்கு ஆரங்காபாத்தில் மாற்றி மீண்டும் தோல் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது.
तो वहाँ पे मुझे कुछ की वजह से सी वी पी का सेंट्रल लाइन का इन्फेक्शन हो गया था, उसकी वजह से मेरी पूरी जो स्किन ग्राफ्टिंग थी, लेकिन नांदेड़ में जाने के बाद थोड़े फेस की रिकवरी नहीं हुई थी, इसलिए मैंने वहाँ पे भी सर्जरी की।
ஆனால் எனக்கு வீடு திரும்பிய பிறகு என் உடலில் இரத்த தொற்று அதிகமாகிவிட்டது. அதன் காரணமாக என் முழு உடலும் மீட்கவில்லை, முழுவதும் தொற்றால் நிரம்பியிருந்தது.
तो वहाँ पे मुझे की वजह से सी वी पी का सेंट्रल लाइन का इन्फेक्शन हो गया था, उसकी वजह से मेरी पूरी जो स्किन ग्राफ्टिंग थी, लेकिन नांदेड़ में जाने के बाद फेस की रिकवरी नहीं हुई थी, इसलिए मैंने वहाँ पे भी सर्जरी की।
பின்னர் நாங்கள் கூகிளில் kbk மருத்துவமனை பற்றி கேள்விப்பட்டோம். அங்கு தோல் இல்லாமல் எரிந்த சிகிச்சை செய்யப்படுகிறது.
तो वहाँ पे मुझे की वजह से सी वी पी का सेंट्रल लाइन का इन्फेक्शन हो गया था, उसकी वजह से मेरी पूरी जो स्किन ग्राफ्टिंग थी तो वो पूरी मतलब इन्फेक्शन हो गया था बहुत ज़्यादा था।
அங்கு நாங்கள் சென்று சிகிச்சை தொடங்கினோம். அங்கு கிடைத்த சிகிச்சை முழுமையாக தெளிவாகவும் நல்லதாகவும் இருந்தது. எனது தோல் கிராஃப்டிங் இல்லாமல் எந்த அறுவை சிகிச்சையும் இல்லாமல் என் முழு உடலும் இப்போது நன்றாக உள்ளது.
तो उसकी वजह से मुझे औरंगाबाद में शिफ्ट करके वो फिर से स्किन सर्जरी की, स्किन ग्राफ्टिंग, उसमें हील हो गया था। लेकिन जब मुझे घर पे डिस्चार्ज मिला, जाने के बाद मेरे बॉडी में ब्लड इन्फेक्शन ज़्यादा बढ़ रहा था, तो उसकी वजह से पूरी बॉडी मेरी
இங்குள்ள சிகிச்சை முறைகள் மிகவும் தனித்துவமானவை. அதனால் நான் இரண்டு மாதங்களில் முழுமையாக மீண்டு வீடு திரும்பினேன்.
नहीं हो रही थी, इन्फेक्शन से भरी।
ஐந்து மாதங்களுக்கு பிறகு எனக்கு டிஸ்சார்ஜ் கிடைத்தது.
गूगल पे के हॉस्पिटल के बारे में सोचा, वहाँ पे without skin grafting यहाँ पे बर्निंग नहीं होती है, तो यहाँ पे हमने विजिट किया और यहाँ पे ट्रीटमेंट लेना शुरू शुरू किया।
அதன் பிறகு நான் முழுமையாக நன்றாக இருக்கிறேன். எனக்கு நடக்கவும் பேசவும் தெரியவில்லை. ஆனால் இப்போது நான் முழுமையாக நன்றாக இருக்கிறேன்.
तो यहाँ की जो ट्रीटमेंट है तो उसकी वजह से मेरे पूरी फैमिली अच्छा बोल रहा
நடக்கவும் நடனமாடவும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். இதனால் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
without skin grafting, without any surgery पूरी बॉडी अब हील है,
என் குடும்பமும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
और यहाँ की जो ट्रीटमेंट है वो सबसे अलग है, जो ऑइंटमेंट की ड्रेसिंग वो बहुत अच्छी है।
இந்த சிகிச்சை கிடைத்ததற்காக நான் அனைவருக்கும் பரிந்துரைக்க விரும்புகிறேன். எரிந்த சிகிச்சைக்கு kbk மருத்துவமனை ஒரு நம்பர் மிக சிறந்த மருத்துவமனை.
उसकी वजह से मुझे टू मंथ्स में all clear मैं अब घर पे गया। फाइव मंथ मेरा डिस्चार्ज हो गया और तब से मैं देखो अब पूरा ओके हूँ।
நீங்கள் சென்று உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள்.
वॉकिंग करने भी नहीं आता था, करने भी नहीं आता था, पूरा ओके जा रहा है।
நீங்கள் பாருங்கள், நான் நன்றாக இருக்கிறேன். எல்லாம் சரியாக இருக்கிறது. நன்றி.